அன்பு மகள் என் வீட்டில் முதல் திருமணம் மகளின் திருமணம் வீடு முழுவதும் தோரணங்கள் அலங்காரங்கள் இரண்டு நாட்கள் முடிந்துவிட்டது என்னை தவிர எல்லோருக்கும் சந்தோஷம் என் மகளை நான் எப்படி பிரிந்து இருக்கப் போகிறேன் என்பதுதான் என் கஷ்டமும் கவலையும் இவ்வளோ பெரிய வீட்டை கட்ட முதல் செங்கல் எடுத்து கொடுத்தது அவள்தான் அவள் பிஞ்சு கைகளே செங்கல் சிராய்த்துவிட என்று கை முழுவதும் துணியால் சுற்றி எடுத்துக் கொடுக்க சொன்னேன் இன்று அவளை அனுப்புவதற்காக வாங்கிய விலை உயர்ந்த காரும் ரோஜாக்களால் சுற்றப்பட்டு இருக்கிறது விடிய விடிய தான் விரும்பி சுற்றி அலங்கரித்தேன் இப்போது வழியனுப்ப முடியாமல் ரோமுகள் அடைந்து உட்கார்ந்து இருக்கிறேனே இதழ்களும் இமைகளும் மட்டுமே விடிக்கும் அழுகைக்கு வேலி போட்டு காப்பாற்றிக்கொண்டு கொண்டு இருக்கின்றன கிளம்ப தயாராகிவிட்டார்கள் யாரும் என்னை கூப்பிட வேணாம் என்று சொல்லிவிட்டேன் எல்லோருக்கும் என்னை புரியும் அதனால் கட்டாயப்படுத்த மாட்டார்கள் கிளம்புவதற்கு முன் ஏன் குழந்தை வந்தது அவள் குழந்தையாக இருக்கும்போது அம்மா திட்டிவிட்டாள் என்றால் இதுபோல் தான் வந்து ரூமுக்குள் வந்து உட்கார்ந்து கொள்வாள் நான் வரும் வரை பார்த்தவுடன் அவ்வளவு துக்கம் எங்கிருந்து வருமோ தெரியாது அப்படி பொங்கி கொண்டு வரும் அழுகை காரணம் பெரிதாக இருக்காது இவள் சாக்லேட் கேட்டிருப்பாள் அவள் கொடுத்திருக்க மாட்டாள் அவ்வளோதான் அதற்கு அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஆர்ப்பாட்டமாக தெரியும் என்னுடைய இந்த ஆர்ப்பாட்டமும் ஆனால் எனக்கு அப்படி இல்லை நிஜமாகவே அவளை பிரிந்து இருக்க முடியாது என்பதால் இந்த தவிப்பு இதே கஷ்டம் அவளுக்கும் இருக்கும் ஆனால் காட்டிக்கொள்ளாமல் என்னை சமாதானப்படுத்துகிறாள் வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் தானப்பா எப்போ வேணால் ஓடி வந்துடுவேன் உங்களுக்கு கூட ஆஃபீஸ் போகிற வழிதானே எப்போ வேணால் வந்தால் பார்த்துட்டு போகலாம் ஃபீல் பண்ணாதீங்கப்பா அப்புறம் நானும் அழ ஆரம்பிச்சேன்னா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும் வந்து தாட்டா சொல்லுங்க என்று கையை பிடித்து அழைக்க எந்த மறுப்பும் சொல்லாமல் எழுந்து நடந்தேன் எனக்காக எல்லோரும் காத்திருப்பது என்னவோ போல் இருந்தது காரில் ஏறினால் எல்லோரும் என்னையே பார்த்தார்கள் காரு கிளம்பி தெருவை கடக்கும் போது கையை சேர்த்து கொண்டே இருந்தோம் எல்லோரும் எங்களையே பார்த்து கொண்டு என் மனைவி மகளுக்கு கூட இந்த பிரிவு கஷ்டம்தான் ஆனால் அவர்கள் புரிந்து ஏற்றுக்கொண்டார்கள் எல்லோரும் யாரோடு பேசாமல் ஹாலில் அமைதியாக உட்கார்ந்து விட்டார்கள் நாம் நான் மட்டும் படியேறி அவளுக்கு வடிவமைத்த அறைக்குள் நுழைந்தேன் அறை முழுவதும் அவளுக்காக வாங்கி கொடுத்த பொம்மைகள் அவள் துப்பட்டாக்களை எடுத்து போத்தி கொண்டு அள வேண்டும் போல் தோன்றியது கபோர்டை திறந்தேன் உள்ளே ஒரு கடிதம் அப்பா என்னை வழி அனுப்பியதும் இங்கு தான் வருவீர்கள் என்று தெரியும் என் துப்பட்டாவை தேடுவீர்கள் என்றும் தெரியும் உங்களுக்காக பதினைந்து துப்பட்டாக்களை விட்டுவிட்டு விட்டு வந்திருக்கிறேன் தினமும் ஒன்றை சுற்றி கொண்டு வளவாருங்கள் ஆனால் வீட்டுக்கு வெளியே செல்ல வேண்டாம் எல்லோரும் கேலி பேசுவார்கள் கொஞ்ச நாள் என்னுடைய அறையில் தான் தூங்குவீர்கள் என்று தெரியும் உங்களுடைய மாத்திரைகள் டைரி புத்தகங்கள் எல்லாவற்றையும் என்னுடைய அறையிலே வைத்துவிட்டேன் நல்ல பிள்ளைய சமத்தா தூங்கணும் அம்மா அப்பப்போ ஓடி வந்துடுவேன் என்னை நினச்சி கவலைப்படக்கூடாது இவர் நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை கண்டிப்பாக ரொம்ப நல்லா பார்த்துக்குவார் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லவ் மேரேஜ் நான் மட்டும் உங்கள் சாய்ஸ்க்கு விட்டுட்டேன் உங்களை விட என் வாழ்க்கை யாருக்குப்பா அக்கறை இருக்க முடியும் அதனால் கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பேன் உலகில் சிறந்த தந்தையாக எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டீங்க ஒரு பெஸ்ட்டு மகளாக எப்போவுமே உங்கள் பேரை காப்பாற்றுவேன் எனக்கு வந்த எல்லா ப்ரொப்போசல் க்ரீட்டிங்ஸும் மூணாவது கபோர்டில் இருக்குது போர் அழிக்கும் போது படிங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட நாலு பேர் ப்ரொப்போஸ் பண்ணாங்க எங்கள் அப்பாவை பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டேன் வந்து பார்த்தா நல்லா பதிலாக சொல்லி அனுப்புங்கப்பா அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுடைய லைட் ஆரஞ்சு ஷர்ட் மருதாடி பூசின ஒயிட் ஷர்ட் எனக்கு பிடிச்ச ஸ்கை ப்ளூ ஷர்ட் அப்புறம் எக்ஸ்ட்ராவாக மூணு ஷர்ட் இதெல்லாம் காணோன்னு தேடாதீங்க எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் எனக்கு மட்டும் தேடாதான் என்ன லவ் யூ மோர் தென் எனி திங் இன் திஸ் வேர்ல்டு அப்பா இப்படிக்கு ஆயிரம் முத்தங்களுடன் உங்களின் அன்பு மகள் இப்போ தான் என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்